எதெல்லாம் ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணாரோ அதெல்லாம் நீங்கள் சத்தியமாக எடுத்துக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் சத்தியமாக எனக்கு செய்வேன்னு சொன்னார். சத்தியம்னா சம்திங் காட் ப்ராமிஸ் you. எதெல்லாம் ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணாரோ அதெல்லாம் நீங்கள் சத்தியமாக எடுத்துக்கணும். இதெல்லாம் ஆண்டவர் சத்தியமாக எனக்கு செய்வேன்னு சொன்னார். புரிஞ்சா சொல்கிறேனே? இப்போ நான் சொல்லிட்டேன், ஓகே அடுத்த வாரம் உங்களுக்குலாம் நான் சாப்பாடு போட போகிறேன் அப்படின்னு. அடுத்த வாரம் நான் போடல, என்ன ஆகும்? ஜலீஸ் கேட்பாங்க, பாஸ்டர் ஏதோ வந்தோன்னே உள்ளுக்கு பார்ப்பாங்க, என்னது பாஸ்டர் ஏதோ சாப்பாடு இந்த வாரம் நீங்கள் சாப்பாடு பிளாஞ்சா பண்ணேன்னு சொன்னார், பின்னால் எந்த ஒரு பானையும் காண, எந்த ஒரு கண்டெய்னரும் காண, சாப்பாடுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்களா இல்லையா? பார்த்தீங்களா, கேட்பாங்க. அப்போ நான் சொல்லிட்ட ஒன்றை அது செயல்பட முடியலன்னா அதுக்கு பேர் என்ன? சத்தியம் இல்லை. ஆனால் ஆண்டவர் ஒன்று உங்களுக்கு செய்வேன்னு சொல்லிட்டாருன்னா அதை அவர் செஞ்சு முடிப்பார். அது சத்தியம், அதை நீங்கள் நம்பலாம். புரியுதா? அப்போ இந்த வாக்கு தத்தம்லாம் யாருக்குள்ளே அடங்கியிருக்கு? இயேசு கிறிஸ்துக்குள்ளே. அதனால தான் அன்னைக்கு பங்கு பங்கா வகை வகையா எல்லாம் பேசினதை முழுசாக இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்து வச்சுட்டாரு. ஆமென். அதான் the entire Bible, பைபிளும் சரி கிறிஸ்தவ உலகமும் சரி இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஹைலைட் பண்ணும். புரியுதா? இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் ஹைலைட் பண்ணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இரட்சகராக வந்தார். புரியுதா? இதை நீங்கள் விளக்கணும். அவர் மட்டும்தான் இரட்சகராக வந்தால் அவர் தான் பிரபலமாக பேசப்படுறது. ஸோ அவர் தான் சத்தியம், அவர் தான் the truth. அதில் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டனால நீங்கள் சத்தியமாக அவரை ஏற்றுக்கொண்டீங்க. நீங்கள் சத்தியத்தில் வாழ்கிறீங்க, நீங்கள் சத்தியத்தில் வளர்றீங்க. சும்மா பேர் சத்தியம் முன்னுக்கு வச்சுட்டா பத்தாது. சத்தியம் சத்தியம் அப்படி. நிறைய பேர் வெளியில் பார்த்தீங்களா அந்த மாதிரி பேர்லாம் வச்சுருவாங்க. பட் அப்படி இல்லை. ஓகே, ஸோ நம்ம பேர் வைக்கிறோமோ இல்லையோ, நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருந்தாருன்னா, இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறாருன்னா, நீங்கள் சத்தியமாக அவருடையவர்கள். அந்த சத்தியம் உங்களுக்குள்ளே வளரும், அந்த சத்தியம் உங்களுக்குள்ளே காட்சியளிக்கும். நீங்கள் செய்கிற காரியமெல்லாம் பலன் கொடுக்கும். ஏமன். இதை மறந்துடாதீங்க. ஓகே.